ஜிஜிகே வரேன்னு சொல்லியிருக்காரு. அவர் வரும்போது கூட்டம் போட்டு இந்த பிரச்சனையை பெருசு பண்ணாதீங்க.
ம்.
அவங்க அவங்க வேலையை பார்க்க சொல்லு. அந்த பொண்ணு பிரச்சனையை அவங்க பார்த்துக்குவாங்க.
ஏதோ சம்மந்தி வீட்டுக்காரங்க நல்ல மனுஷங்களா இருக்கிறதுனால நம்ம சண்முகத்தை நம்புறாங்க. இந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வர அவங்க உதவுறாங்க. வேற யாராவது இருந்திருந்தா நடந்த கலைவரத்துக்கு இந்நேரம் இந்த கல்யாணத்தையே நிறுத்திருப்பாங்க.
நிஜம்தான் சிவகாமி, அதை நினச்சித்தான் மனசை தேத்திக்க வேண்டியிருக்கு. சரி நீ போ, அந்த பொண்ணு ஏதாவது சாப்பிட்டலான்னு பாரு. நம்ம வீட்டில் எந்த ஜீவனும் பட்னியாக கிடக்கக்கூடாது. அது உன் மனசில் இருக்கட்டும்.
சரிங்க.
பார்வதி, என்ன ஆச்சு?
ம்.
ஒரு மாதிரியா இருக்க? உடம்புக்கு எதுவும் சரியில்லையா?
உடம்புக்கு ஒன்றும் இல்லைங்க, மனசு தாங்க சரியில்லை.
எதையும் மனசுல போட்டு ரொம்ப அழட்டிக்காத. நம்ம யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணல. நம்ம குடும்பத்துக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். காய்கறி மளிகை ஜாமான லிஸ்ட் கொடுத்தேன்னா நான் அதை வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டு ஆஃபீஸ் கிளம்பிடுவேன்.
ஏங்க, இப்போ வீடு இருக்கிற நிலைமையில இன்னைக்கு சமைக்கணுமா? இன்னைக்கு கேட்டரிங் சர்வீஸ் இல்லைன்னு சொல்லிடுறீங்களா?
என்ன பார்வதி இப்படி சொல்லிட்ட? நம்மளை நம்பி எத்தனை பேர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு திடீர்னு போய் ஆர்டர் கேன்சல்னு சொன்னா சாப்பாட்டுக்கு எங்க போவாங்க? அது மட்டும் இல்ல பார்வதி, உன் கைப்பக்குவம் ருசி வேற யாருக்கும் வராது. அதனால்தான் வழக்கமா ஆர்டர் பண்ற எல்லாரும் உன் சாப்பாடு எப்போ வரும்னு ஆசையோட காத்துட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் இன்னைக்கு சாப்பாடு இல்லைன்னு சொன்னா அவங்களுக்கு எவ்வளோ பெரிய சங்கடமா இருக்கும். பார்வதி, நீ ஒரு நாள் சண்முகத்தோட ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வந்து பாரு. அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உன்னோட சாப்பாட்டை எப்படி ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றாங்கன்னு உன் கண்ணால நீ பார்க்கணும். அப்படியெல்லாம் பார்த்தேன்னா நீ இந்த மாதிரிலாம் சொல்ல மாட்ட.
அதுக்கு இல்லைங்க.
என்ன பார்வதி, நீ எந்த காரணமும் சொல்லாத. வீட்ல ஆயிரம் பிரச்சனை வரும் போகும் தான். அதுக்காக அதெல்லாம் என்னைக்குமே நம்ம தொழிலை பாதிக்காம பார்த்துக்கணும் பார்வதி. தவிர்க்கவே முடியாதுன்னு ஒரு காரணம் இருந்தாலே ஒழிய நாம நம்ம பிசினஸை நிறுத்தவே கூடாது. புரியுதா?
ம்.
உனக்கு டயர்டா இருந்தா வேணா சொல்லு, நான் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுட்டு சமையல் வேலையை நான் பாக்குறேன். நீ பக்குவம் மட்டும் சொன்னா போதும். என்ன சொல்ற?
அதெல்லாம் வேண்டாங்க. அதான் வீட்ல அத்தை, மாயா, மலர் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க கிளம்புங்க, நான் சமையல பாத்துக்கிறேன்.
இதுதான் என் பார்வதிங்கிறது. சரி, நீ லிஸ்டெல்லாம் என் மொபைலுக்கு அனுப்பு. நான் காய்கறி மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். ம்.
ம், சரிங்க.